மக்களே, இப்போ நாங்கள் கிண்டி கொண்டு இருக்கோம். இந்த எல்லோ கலர் வர மட்டும் கிண்டி கொண்டே இருக்கோம். இந்த பாருங்க, நாங்கள் சுட்டு சுட்டு கொண்டு இருக்கோம் பனங்காய். அப்படியே பாருங்க, இந்த நாங்கள் எடுத்துருக்கோம் பனங்காய் பணியாரம். இதில் கொட்ட போகிறோம் பாருங்க. ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Mathu vlogz. இப்போ நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, யாழ்ப்பாணத்தில் பாரம்பரியமான பனங்காய் பணியாரம் சொல்கிறத உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறோம். அப்படி எங்கள் சேனலுக்கு புதுசாக நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டுருங்க. அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அப்படி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் பார்க்க விஷயம் என்னென்னா, இப்போ பனங்காய் நாங்கள் சுட போகிறோம். அந்த பனங்காய் சுடுறதுக்காண்டி கரண்ட் களி செஞ்சுருக்கோம். பாருங்க அந்த களியை. இப்போ நாங்கள் இதை எடுத்து இதில் வச்சுட்டு இதை பக்கத்தில் மாவும் சீனியும் இருக்கு. மா மறக்காம மா அவிச்ச மா எடுக்கணும். பச்சை மா கிடக்கிறது அவிச்ச மா. இப்போ நாங்கள் இதை இதுக்கப்பட்டு கிண்ட போகிறோம். பாருங்க.
காம்பால ரெண்டு காம்பால காம்பால.
பாருங்க, கிண்ட போகிறோம். எல்லோ கலர் வரும் மட்டும் கிண்டி கொண்டே இருக்கும். கண்ணாடி நம்ம விட்டு கிண்டலாம். மக்களே, இப்போ நாங்கள் கிண்டி கொண்டு இருக்கோம். இந்த எல்லோ கலர் வர மட்டும் கிண்டி கொண்டே இருக்கோம். இந்த மாவஞ்சினி இந்த களியை விட்டு கிண்டி கொண்டு இருக்கோம். அப்போ நாங்கள் செய்கிற பதமாக வரும். பொண்டுகள் என்ன செய்கிறாங்க, கஷ்டமாக தான் இருக்கு. பாருங்க, நாங்கள் சுட்டு சுட்டு கொண்டு இருக்கோம் பனங்காய்.
இப்படி ஒன்றொண்டா அப்படி எடுத்து போடணும் எண்ணெய்க்குள்ள. நல்லா அப்படியே ஆரஞ்சு கலர்லேருந்து ஒரு கடும் ஆரஞ்சு கலர் மாதிரி மட்டும் பொரிக்கணும். இப்படி பாருங்க, ஆரஞ்சு கலரில் வருது. இப்படியே எடுத்து எடுத்து போட்டு கொண்டு இருக்கணும். போட்டுட்டு இப்படியே கையால் பிழிஞ்சிட்டு விட்டுட்டு இப்படியே போடணும். இதில் போட்டுட்டு எண்ணெயும் இதுக்கு பிறகு எண்ணெயில் கொதிக்க விட்டுட்டு கருகாமல் திருப்பி திருப்பி விடணும். இல்லாட்டி கருகி போடும். இப்படியே திருப்பி விடாட்டி பனங்காய் பணியாரம் கருகி போடும். நல்லா இந்த கலர் வர மட்டும் விடணும். இந்த கலர் வர மட்டும் எடுக்கணும். பாருங்க, இந்த கலர் வர மட்டும் நல்லா சுட்டு கொண்டே இருக்கும். பாருங்க, இங்கே நாங்கள் எடுத்துருக்கோம் பனங்காய் பணியாரம். இதில் கொட்ட போகிறோம். பாருங்க, எவ்வளோ பனங்காய் பணியாரம் சுட்டுக்கோம் பாருங்க. இது சின்ன படிகளுக்கு விரும்பி சாப்பிடும். இப்படி டைம் இருக்கிற நேரம் இப்படி சின்ன படிகளுக்கு சுட்டு கொடுக்கலாம். பனங்காயம் யாழ்ப்பாணத்தில் இலவாக எடுக்கலாம் பனங்காயம். இப்போ இது ஈஸி தானே, சுட்டு சாப்பிடலாம்.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் வீடியோ ஒன்றும் செஞ்சு போடல. இன்றைக்கி நம்ம யூடியூபர் பனங்காய் நம்மளுக்கு சுட்டு தந்துக்கிறார். அதை நாங்கள் இன்றைக்கி சமைச்சு தன்னை ருசிச்சு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அது என்னவா இருக்க போகுதுன்னு இப்போ தெரியவே இல்லை எங்களுக்கு. அது இனிப்பாக இருக்குமோ புளிப்பாக இருக்குமோன்னு தெரியல. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். இதோ பாருங்க, சோடா கொண்டு வந்துக்கிறோம். ஆனால் இன்றைக்கு மழை கிளைமேட்டாக இருக்குது. சோடா குடித்தா உங்களுக்கு காய்ச்சல்லாம் வரப்போகுதுன்னு நினைக்கிறோம். சரி, எதுக்கும் வாங்கோ, நாங்கள் இப்போ உங்களுக்கு பனங்காயை ருசிச்சு பார்க்க போகிறோம். வாங்க. ஓகே ஃப்ரெண்ட், இப்போ நாங்கள் கடற்கரை கிட்ட வந்துட்டோம். இப்போ வேறுங்க உங்களுக்கு நாங்கள் இப்போ கடலை எடுத்து காட்டுறோம். நம்ம யூடியூபர் வந்து இப்போ பனங்காய் காயம் கொண்டு சாப்பிட்றதுக்காக இடத்தை தெரிவு செஞ்சு அங்கே போட்டார். இப்போ வாங்கோ, நாங்கள் இப்போ சாப்பிடுவோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட், இதான் நம்ம யூடியூபர் சுட்ட பனங்காய்க்காய். பாருங்க அப்படி இருக்குன்னு பாருங்க. உள்ள பாருங்க, உள்ள முதல் நல்லா இஞ்ச வடிவா அவிஞ்செல்லாம் இருக்குது, நீட்டாக இருக்குது. பாருங்க, ருசிச்சு பார்ப்போம்.
மக்களே, மிகவும் அருமையாகவே இருக்குது, டேஸ்டாக இருக்குது.